வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி இளையசிந்தல் ரோட்டில் பத்மலீலா கல்யாண மண்டபம், அதுக்கு பின்னாடி வந்து அழகர் நகர். அந்த அழகர் நகரில் தெற்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. சைஸு முப்பத்தொம்போதுக்கு ஐம்பது, நாலரை சென்ட் டோட்டலாக. DTCP approval plot, தெற்கு பார்த்த சைட்டு, நாலரை சென்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு ஆறரை லட்சம்னு சொல்கிறாங்க. அது இளையசிந்தல் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரம் தான் வரும். இரநூறு டு இரநூத்தம்பது மீட்டர் தூரத்தில் இந்த பிளாட் வந்து இருக்குது. அப்ரூவல் பிளாட்டு, நாலரை சென்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you friends.